Baakiyalakshmi Serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோபத்தில் கோபி போயிட்டு பாக்கியாவை திட்டணுன்றதுக்காகவே போகிறாங்க. அங்கே பாக்கியாவை திட்டணும்னு போனதுமே வந்து இப்போ நேராக கோபி கிட்ட வந்து பாக்கியா என்ன விஷயம், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இப்படி நீ பேசிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டதும், நான் என்ன நினச்சிட்டு பேசிட்டு பண்ணியிருக்கேன், நான் அப்படியெல்லாம் எதுவும் நினைக்கல, உங்களுக்கு என்ன வேணும் என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதும், ஆமாம் உனக்கு என்ன ஓவராக திமிரடிச்சு, என் பசங்க மேலே எனக்கும் தான் அக்கறை எல்லாமே இருக்கு, உனக்கு மட்டும் தான் ஏதோ அக்கறை இருக்க மாதிரி இல்லை நீ பேசிட்டு இருக்கேன்னு சொன்னதும், பசங்க மேலே அக்கறை இருக்கவங்க தான் வந்து இப்படி குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருப்பாங்களான்னு சொல்லி கேட்டதும், என் பசங்களோட லைஃப்பை பற்றி எனக்கு தெரியும், அதில் நீ இன்டர்ஃபியர் ஆகாத, என்ன என்னுடைய அம்மா கிட்டலாம் போட்டு வச்சிருக்க, உன்னை பொறுத்த வரைக்கும் நான் கெட்டவனா எல்லாரும் முன்னாடியும் வந்து போர்ட்ரேட் ஆகணும், நீ ரொம்பவே நல்லவ மாதிரி வந்து எல்லாரும் உன்னை நினைக்கணும், எல்லாரும் உனக்கே சப்போர்ட் பண்ணணும், அப்படி தானே என் பசங்களை நெருங்கி வந்தாவே உனக்கு அது பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி சீப்பான புத்தியெல்லாம் எனக்கு வராது, என் பசங்களை வந்து நான் நல்லபடியாக வந்து வளர்த்துருக்கேன், நல்லபடியாக அவங்க இருக்கணுன்றதுக்காக அவங்களோட லைஃப் நல்லா இருக்கணும், என்னுடைய புருஷன் முன்னாள் புருஷன் மாதிரி ஆயிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தால் மட்டும்தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன், என் பசங்களை நான் கண்டிச்சேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வந்து போதும் நிறுத்து பாக்கியா, எப்போ பாரு அவனை எதிர்த்து பேசுறத மட்டும்தான் உன் வேலையை வச்சுட்டு இருக்கியா, நீ இவகிட்ட என்னடா பேசிட்டு நீ வாடான்னு சொல்லிட்டு கோபியை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க ஈஸ்வரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.